நம பார்வதீம்பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி வட்டம் விளங்குளம் கிராமத்திலே எழுந்து அருள்பாலிக்கக்கூடிய நமக்கெல்லாம் வேண்டுபவர்க்கு வேண்டுவரம் அருளக்கூடிய ஸ்ரீ அபிவிருத்தி நாயகி அம்பிகா சமேத அக்ஷயபுரீஸ்வரர் ஆலயத்திலே வருகின்ற முப்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று புதன்கிழமை அன்று மாபெரும் விழாவான அக்ஷய திருதி பெருவிழா சீரோடும் சிறப்போடும் நடைபெறுகிறது. இந்த ஆலயம் பூச நட்சத்திர ஸ்தலமாகவும் அக்ஷய திருதி ஸ்தலமாகவும் விளங்குகின்றது. அக்ஷய திருதியை நன்னாளில் சுவாமியை தரிசனம் செய்து பக்தர்கள் தங்களது பிரார்த்தனைகளை நிறைவேற்றிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அக்ஷய திருதியை நன்னாளில் சுவாமியை தரிசனம் என்றால் கோடி புண்ணியம் நமக்கெல்லாம் கிடைக்கும். எனவே பக்தகோடிகளும் பொதுமக்களும் அனைவரும் திரளாக வருகை தந்து எம்பெருமானின் அருளுக்கும் ஆசிக்கும் பாத்தியமாகுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். பக்தர்களின் வேண்டுகோளுக்கிணங்க பேராவூரணி பேருந்து நிலையத்திலிருந்து விளங்குளம் ஆலயத்திற்கு பேருந்து வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு ஆலயத்தின் சார்பாகவும் கிராமத்தின் சார்பாகவும்.